இருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த எல்லா விதமான நல்ல அமல்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக ரமலானுடைய கடைசி 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களுடைய இஅ்திகாஃபை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அவர்களுடைய எல்லா விதமான நாட்ட தேட்டங்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவானாக. நமக்கும் இஅ்திகாஃப் வைக்குகிற பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று சூராவினுடைய அடிப்படையில் அதே போன்று பக்கங்களுடைய அடிப்படையிலும் முக்கா ஜுசு ஓதப்பட்டது. முக்கா ஜுசுனா 15 பக்கம். இன்னைக்கு எக்ஸ்ட்ரா 2 பக்கம் ஓதி 17 பக்கங்கள் ஓதப்பட்டு ஒரு சூரா பரிபூர்ணமாக ஓதி முடிக்கப்பட்டுள்ளது. ஜுசுக்களுடைய அடிப்படையில் 27வது ஜுசு ஓதி முடிக்கப்பட்டு 28வது ஜுசுவில் கா ஜுசுவும் அடுத்த 2 பக்கங்களும் ஓதப்பட்டுள்ளன. சூராவினுடைய அடிப்படையில் அர் ரஹ்மான் என்ற அத்தியாயம், வாக்கியா என்ற அத்தியாயம், ஹதீத் என்ற அத்தியாயம், முஜாதலா என்ற அத்தியாயம், ஹஷ்ர் என்ற அத்தியாயம் 20வது ரக்அத்தில் அது முடிவடைந்தது. இப்படி பல்வேறு சூறாக்கள் ஓதப்பட்டாலும் நாம் பார்க்குகிற செய்தி ஹதீத் என்ற அத்தியாயத்தில் என்ற சூறாவில் அல்லாஹ் சொல்லுகிறான், லா யஸ்தவி மின்கும் மன் அன்ஃபக மின் கப்லில் ஃபத்ஹி வகாத்தல். சஹாபாக்களுடைய படித்தரங்களை அல்லாஹ் சொல்லுகிறான். 1,00,000 சஹாபாக்களும் ஒரே தரத்தில் இருக்க மாட்டார்கள். நாயகத்தோடு உயர்ந்தவர்களும் எல்லா சஹாபாக்களும் உயர்ந்தவர்கள் தான். எப்படி எல்லா நபிமார்களும் உயர்ந்தவர்கள், ஆனால் படித்தரம் உண்டு. அதே போன்றுதான் சஹாபாக்கள் எல்லோரும் நல்லவர்கள், உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள். இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்று சில பேர் உண்டு. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஹிஜ்ரி 8 ஃபத்தஹு மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்படும். அதற்கு முன்னால் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்விற்காக போர் செய்தார்களோ, அந்த சஹாபாக்களும் ஹிஜ்ரி 8க்கு பின்னால் இஸ்லாத்திற்கு வந்தவர்கள், தான தர்மம் செய்தவர்கள், போர் செய்தவர்கள், இந்த இருவரும் சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் பிரிவுபடுத்தி காட்டுகிறான். சில சஹாபாக்களை உயர்வுபடுத்தி அல்லாஹ் பேசுகிறான். அந்த உயர்வில் ஆக உயர்வை பெற்ற சஹாபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நாயகத்தோடு தோழமை கொண்ட முதல் மனிதர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நாயகம் எப்படி 63 ஆண்டுகள் வாழ்ந்தார்களோ, இவர்களும் 63 ஆண்டுகள் தான் வாழ்ந்தார்கள். நாயகம் மதீனாவில் எங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ, கியாமத்து வரை நாயகத்துடைய கபர் எங்கு இருக்குமோ அதே இடத்தில்தான், அந்த மக்கபராவிற்குள் தான் நாயகத்துடைய கபருக்கு அருகாமையில் இவருடைய கபரும் இருக்கிறது. ஆயத்துடைய தப்சீர்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப ஜிப்ரீல் வர்றாங்க. வந்த ஜிப்ரீல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்க்கிறாங்க. சாதாரண ஒரு கம்பளி ஆடை கொஞ்சம் இழுத்தா அது கிழிஞ்சிரும், அந்த கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டுமல்ல, அவங்களுடைய நெஞ்சு பகுதியில் அந்த ஆடை கிழிந்து அந்த பகுதி தெரியுது. அதை பார்த்த ஜிப்ரீல், என்ன யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆடை கிழிந்த வண்ணம் நெஞ்சில் பகுதியில் தெரிந்த வண்ணம் இருக்குதே அப்படின்னு கேட்டப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த அபூபக்கர் எனக்காக அனைத்தையும் கொடுத்து விட்டார், அவரிடத்தில் ஒன்றும் இல்லை, எல்லாவற்றையும் எனக்காக கொடுத்து விட்டு இந்த நிலைமையில் அவர் இருக்குகிறார் என்று நாயகம் சொன்னபோது ஜிப்ரீல் நேரா அல்லாட்ட போனாங்க. யா அல்லாஹ், அபூபக்கர் இப்படி இருக்கிறாரே, என்ன ரப்பே என்று சொன்னபோது அல்லாஹ் சொன்னான், நான் சலாம் சொன்னேன் என்று போய் என் சலாமை அவரிடம் சொல்லுங்கள். அது மட்டுமல்ல, அந்த அபூபக்கர் என்னை பொருந்தி கொண்டாரா, ரப்பாகிய என்னை ஏற்றுக்கொண்டாரா என்று கேளுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். ஜிப்ரீல் அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் அபூபக்கர் அவர்களுக்கு சலாம் சொன்னான், அபூபக்கர் அவங்க அல்லாஹ்வை இந்த நிலைமையிலும் பொருந்தி கொண்டாரா என்று கேளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாமை எடுத்து வைத்தார்கள். நாயகம் கேட்டார்கள், அபூபக்கரே, இந்த நிலைமையிலும் அல்லாஹ்வை நீங்கள் பொருந்தி கொள்கிறீர்களா? யா ரசூலல்லாஹ், என் ரப்பை நான் முழுமையாக பொருந்தி கொள்கிறேன் என்று அனைத்தையும் இழந்து விட்டும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்ட சஹாபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களுடைய அந்தஸ்து மிக பெரியது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போனாங்க. உங்களுக்கு தெரியும், வீட்டுல இருந்து கிளம்பி கடைசி எல்லை வரையும் போயிருவாங்க. அதுக்கப்புறம் திரைதான் இருக்கும். கூட வந்த ஜிப்ரீல் அதுக்கு மேல வரமாட்டாங்க, அந்த எல்லையில நின்றுவாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மஹாஜதுக யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குதா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. ஜிப்ரீல் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வை நீங்க சந்திக்க போறீங்க, என் தேவை என்னன்னா நாளை சித்ரத்துல் முன்தஹா சிராத்துல் முஸ்தகீம் அந்த பாலத்துல உங்க உம்மத்து நடந்து போவாங்க. அந்த பாலம் முள்ளால் இருக்கும், கொக்கி கொக்கியா இருக்கும். பாவம் செஞ்சவங்க போனா அப்படியே கொத்தி எடுத்துரும். அந்த பாலத்தில் நான் என் ரெக்கையை வைக்க வேண்டும், அந்த ரெக்கையின் மீது உம்முடைய சமுதாயம் நடந்து செல்ல வேண்டும், அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டும், இதை நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ஜிப்ரீல் சொன்னார். இதை கேட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரைக்குள்ள போறாங்க. 70,000 திரைகள், ஒரு திரை இன்னொரு திரைக்கும் மாறுபட்டது. 70,000 திரைகளை கடந்து போகிற போது ஒரு சப்தம் கேட்குது. ரொம்ப தெரியாத ஒரு புது இடத்துக்கு போனா மனசு படபடன்னு இருக்கும். அப்ப அந்த சமயத்தில் நமக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது ஒரு குரல் கேட்டா நமக்கு ஒரு ஆறுதலை தரும். அதுபோன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு பயணிக்கிற போது யாரும் இல்லாத அந்த இடத்தில் சப்தம் கேட்கிறது. கிஃப், நில்லுங்கள், இன்ன ரப்பக யுஸல்லி, உமது இறைவன் தொழுது கொண்டிருக்கிறான் அப்படின்னு சத்தம் கேட்குது. அந்த குரல் யாருடைய குரல்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குரல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹல் சபகனி யா அபூபக்கர், அபூபக்கரே எனக்கு முன்னால் இந்த இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு அந்த இடத்துல கேட்டாங்க. இந்த திரைகள் எல்லாம் கடந்துட்டு அல்லாஹ்வை சந்தித்தார்கள், தொழுகையை வாங்கினார்கள், நிறைய வசனங்கள் வந்தது. இதற்கு பின்னால் எல்லாம் முடிந்ததற்கு பின்னால் நாயகம் அல்லாஹ்விடம் கேட்டார்கள், யா அல்லாஹ், ஹாத்தைனி இரண்டு விஷயங்கள் எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. ஒன்று, நான் வருகிற போது இன்ன ரப்பக யுஸல்லி, உன் இறைவன் தொழுது கொண்டிருக்கிறான் என்று சப்தம் கேட்டது. ரப்பே, உனக்கு தான் தொழுகை கடமை இல்லை, இல்ல நீ யாருக்கு தொழுக போற? அல்லாஹ் சொன்னான், அது எனக்கு தொழுகை என்று சொன்னால் உங்களை போன்று தொழுகை அல்ல, என்னுடைய நான் கடமையாக்கி கொண்டது யுஸல்லூன அலன் நபி, முஹம்மது நபியின் மீது ஸலவாத்து சொல்வதுதான் என் மீது உண்டான கடமை என்று அல்லாஹ் சொன்னான். இரண்டாவது கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கருடைய குரலை நான் கேட்டேன், எனக்கு முன்னால் அபூபக்கர் இங்கு வந்து விட்டாரா? அல்லாஹ் சொன்னான், யா முஹம்மது நபி, முஹம்மது நபியே, மூசா நபியை பார்த்து நாம் கேட்டோம், வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே உம்முடைய கையில் என்ன இருக்கிறது? மூசா சொன்னார்கள், அசா, கைத்தடி இருக்கிறது. மூசாவிடம் கைத்தடி இருப்பது எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதா? தெரியும். கைத்தடியை படைத்தவன் நான். ஏன் மூசாவிடம் கையில் என்ன இருக்கிறது என்று கேட்டேன் தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் மூசா கைத்தடியை மறந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அதை கேட்டேன். அதே போன்றுதான் எந்த சூழ்நிலையிலும் அபூபக்கரை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் குரலில் நான் பேசினேன் என்று அல்லாஹ் சொன்னான். மேலும் அல்லாஹ் சொன்னான், ஹலக்துக மின் தீனி வாஹிதா, உம்மையும் அபூபக்கரையும் ஒரே களிமண்ணிலிருந்துதான் நாம் படைத்தோம், ஒரே மண்ணை எடுத்துதான் உங்கள் இரண்டு பேரை நாம் உருவாக்கி கொடுத்தோம். அந்த அபூபக்கருடைய சூரத்தில் ஒரு மலக்கையே நான் உமக்காக படைத்து வைத்திருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அல்லாஹ் சொல்லியதை வரலாறுகளில் ஹதீசுகளில் பார்க்கிறோம். அன்பானவர்களே, சஹாபாக்களில் ஆக பெரிய சஹாபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் எல்லா சஹாபாக்களையும் விட உயர்த்தி வைத்திருக்கிறான். நாயகத்தின் மீது அளவு கடந்த பிரியமும் அனைத்தையும் செலவு செய்தார்கள், அனைத்தையும் இழந்தார்கள். அப்படிப்பட்ட மேன்மக்களுடைய அந்தஸ்தை விளங்கி வாழுகிற பாக்கியத்தையும் அவர்களுடைய துஆவை பெற்ற நன்மக்களாகவும் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்கிற நன்னசீபை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருவானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற நன்னசீபை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.